ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்ரீலயா. நான் 9ஆம் வகுப்பு இ பிரிவிலிருந்து வந்துள்ளேன். படிக்காத மேதை என்று அழைக்கப்பட்டாலும் தமிழகத்தில் அனைவரையும் படிக்க வைத்த மேதை என்று பெருமைக்குரிய காமராசரை பற்றி பேச வந்துள்ளேன். தென்னாட்டு காந்தி என்றும் கர்ம வீரர் என்றும் கல்வி கண் திறந்த காமராசர் என்றும் பல்வேறு அடைமொழிகளால் அழைக்கப்பட்ட காமராசரை இன்றைய கல்வி திருநாளில் நினைவு கூர்வதில் பெருமிதம் கொள்கிறேன். தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்களுள் குறிப்பிடத்தக்க ஒருவராக கருதப்படுபவர் பெருந்தலைவர் காமராசர். தமிழக அரசியல் வரலாற்றில் பொற்காலமாக கருதப்படுவது இவருடைய ஆட்சி காலமே ஆகும். இவர் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாள் குமாரசாமி சிவகாமி இணையருக்கு மகனாக பிறந்தார். சிறு வயதில் பள்ளி படிப்பை தொடர முடியாத காமராசர் தன்னுடைய மாமாவின் துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்தார். பின்னர் தேச தலைவர்களின் பேச்சுகளால் கவரப்பட்ட காமராசர் இந்திய சுதந்திர போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். பல முறை சிறை சென்றார். காமராசர் 1953ஆம் ஆண்டு தமிழக முதல்வராக பதவியேற்றார். முதல்வரான பின் மூடப்பட்டிருந்த 6000 பள்ளிகளை திறந்து மேலும் 17,000 புதிய பள்ளிகளை திறந்து தமிழ்நாட்டில் கல்வி புரட்சியை ஏற்படுத்தினார். மாணவர்களின் சேர்க்கை குறைவதற்கு காரணம் அவர்கள் வறுமையின் பிடியில் சிக்கித் தவிப்பதே என்பதை உணர்ந்த காமராசர் பள்ளியில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இதனால் ஏழை எளிய மக்களுக்கு கல்வி எளிதில் கிடைத்தது. இந்திய அளவில் தலை சிறந்த மதிய உணவு திட்டம் உலக அளவிலும் அனைவராலும் பாராட்டும் திட்டமாக உள்ளது. ஒரு கோவில் திறந்தால் இந்துக்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு தேவாலயம் திறந்தால் கிறிஸ்தவர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு மசூதி திறந்தால் இஸ்லாமியர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு நூலகம் திறந்தால் அறிவாளிகளுக்கு மகிழ்ச்சி, ஒரு பள்ளிக்கூடம் திறந்தால் நம்மை படைத்த கடவுளுக்கே மகிழ்ச்சி என்று கூறிய பெருந்தலைவர் காமராசரின் பிறந்த நாளை கல்வி திருநாளாக கொண்டாடுவதில் நாம் பெருமிதம் கொள்வோம். நன்றி.